வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். தற்போது மேச லக்ன நண்பர்கள், மேச லக்னத்தில் பிறந்தவர்கள், இவர்களுடைய நன்மைகள், இவருடைய சாதனைகள், இவர்களை பற்றி அவருடைய வெற்றி எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக மேச லக்னம் என்பது காலச்சக்கரத்திற்கு ஒன்றாம் பாவம். இந்த மேச லக்னம் அமைந்த ஜாதகர் எதிலும் தலைமை பண்பு வகிக்கும் தன்மை உடையவர். இவர் உங்களது செயல், சிந்தனைத்திறன் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களை வழிநடத்தி செல்லும் திறமை உங்களிடம் உண்டு. உடலில் வெப்பம் அதிகமாக இருக்கும். பணம், விலை மதிப்பிக்க பொருள்கள் மீது உங்களது பேச்சு திறமை அமையும். இயற்கையான உணவு பொருள்கள் மீது விருப்பம் இருக்கும். எதையும் மனதில் வைத்துக் கொள்ளும் தன்மை உங்களிடம் இருக்காது. கல்வி, சொத்து, வாகனம் போன்றவை வளர்ச்சியை மென்மேலும் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் கற்ற விஷயங்களை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும் ஆற்றல் உடையவர் மேச லக்னக்காரர்கள். குளிர்ச்சியான சூழ்நிலைகளில் வாழ விரும்புவீர்கள். நீங்கள் தொழில் கல்வி படிக்கும் வாய்ப்பு உள்ளது. சட்ட சம்பந்தமான கல்வியும் படிக்க ஆர்வம் காட்டுவீர்கள். கலைத்துறை, ஜோதிடம், ஆன்மீகம் இவற்றில் உங்களுக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. காதலில் வெற்றி அடைவீர்கள். அதே போன்று அரசியல் செல்வாக்கும் உங்களுக்கு உண்டு. உணவு, உடை, ஆரோக்கியம் சீராக இருக்கும். எல்லாவற்றிலும் உங்களுடைய திறமையை இந்த மேச லக்னக்காரர்கள் காண்பிப்பீர்கள். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். தசைப்பகுதியில் ஆரோக்கிய பாதிப்பு இருக்கும். மாமிச உணவு சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்லது உங்களுக்கு. ஆதலால் பல நன்மைகளை கொடுக்கும் இந்த உணவு பழக்க வழக்கங்களில். புத்தி கூர்மை, கல்வித்திறன் உடைய மனைவி உங்களுக்கு அமையும். நீங்கள் சந்திக்கும் நபர்கள் நட்புறவு நீடிக்கும். நீர், இயற்கை சீற்றம் போன்றவைகள் மூலம் கவனமாக இருக்க வேண்டும். கிணறு, குளம், குட்டை, தேங்கியுள்ள தண்ணீர் இவைகளில் கவனமாக இருக்க வேண்டும். முன்கோபம் இருக்கக்கூடாது. மாற்றிக்கொண்டால் வெற்றி உங்கள் பக்கமே, அது நிச்சயம். உங்களது தொலைதூர பயணம், உயர்கல்வி, ஆராய்ச்சி நிலையான தன்மையை கொடுக்கும். நீங்கள் சுயதொழில் செய்வராக இருந்தால் கௌரவம் உயர்ந்து கொண்டே போகும்.
நிலையான நண்பர்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருப்பார்கள். நண்பர்களே, எதிலும் போராடி வெற்றி பெறுவீர்கள். தொலைதூர பயணங்கள், மூலதனம் செய்தல் போன்றவற்றில் ரகசியமாகவும் சிறிது பண விரயமும் ஏற்படும். ஆனால் ஸ்திரமான வருவாயும் உங்களுக்கு உண்டு. உங்கள் செயல்கள் பெருமிக்கத்தக்கவைகள் அமையும். மனோபலம் உடைய நீங்கள் எதிரியை வெல்லும் அசட்டு தைரியம் இருக்கும் உங்களிடம். உங்களுடைய பத்திரங்கள், ஆதாரங்கள், உடலில் உள்ள சக்தி இவைகளை மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். மரம், செடி, கொடி, நீர்வளம் உள்ள இடங்கள் வீடு அமையும் உங்களுக்கு. அது கிழக்கு பார்த்த வீடாகவும் அமையும். அதில் நன்மை உண்டு. முன்கோபம், வீரம் உள்ள குழந்தையாக அமையும் உங்களுக்கு. பணி உங்களுடைய வேலை ஷிஃப்ட் முறையாக அமைய வாய்ப்புண்டு. மருத்துவம், விவசாயம், மருந்து, உடை, உணவு, மின் சாதனம் போன்ற வேலைகளில் உங்களுக்கு அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். புத்திசாலித்தனமான மனைவி உங்களுக்கு அமைவார்கள். எதிலும் அவசரம் காட்டாமல் முரட்டுத்தனம் இல்லாமல் இருப்பது உங்கள் வெற்றியை மென்மேலும் உயர்த்தும். வெளிநாட்டு தொடர்பு, கடல் ஆராய்ச்சி, நல்ல காரியங்களுக்கு செலவு செய்தல் போன்ற குணம் கொண்டவர் நீங்கள். உங்களை வெல்ல யாராலும் முடியாது. ஏனென்றால் மனோ உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவர் நீங்கள். ஆதலால் நீங்கள் உணவு வகைகளிலும் உங்கள் கோபத்தையும் குறைத்து கொண்டு விவேகமாக சிந்தித்து எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து நீங்கள் ஒரு கணம் சிந்தித்தால் போதும், எதிரி இதை வென்று விடலாம். எல்லாம் முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றியவே கொடுக்கும் என்று கூறி இந்த ஜோதிடர் அன்பு ஜோதிடர் சிவராஜ் வணக்கம் சொல்லி எல்லாம் நன்மைக்கே என்று இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.